Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே விஜயா ரொம்பவே குழப்பமாக உட்காந்துருக்காங்க. ஏத்தாப்பில் வந்து பார்வதி விஜயா விஜயா அப்படிங்கிறாங்க. உடனே மூச்சே கட்டாமல் உட்காந்துருக்காங்க. அப்போ கையை பிடிச்சி இப்படி ஆட்டுறாங்க. உடனே என்ன விஜயா ஒரு மாதிரி உட்காந்துருக்கே என்ன அப்படிங்கிறாங்க. ஒன்றுமில்ல பார்வதி, நீ ரூமுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. முதல்ல கதவடை அப்படிங்கிறாங்க. என்ன விஷயம் அப்படிங்கிறாங்க. இல்லை, இந்த முத்துக்கு மீனாவுக்கும் வந்து பரிசு கிடச்சிருக்கு பார்த்தியா அப்படிங்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் நல்ல ஜோடி, அதனால் அவங்களுக்கு கிடச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. ஆமாம், மற்றவங்க உலகத்தில் யாருமே நல்ல ஜோடி இல்லையா அப்படிங்கிறாங்க. எனக்கு அது தெரியல, அந்த கமிட்டிக்கு இவங்க நல்ல ஜோடின்னு தெரிஞ்சிருக்கு, அதனால் பரிசு கொடுத்துருக்காங்க. இதை நினச்சி தான் நீ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கியா? அதானே உனக்கு மனோஜுக்கும் ரோகிணிக்கும் பரிசு வந்தால் நீ சந்தோஷப்பட்டிருப்ப அப்படிங்கிறாங்க. அது என்னமோ உண்மை தான். ஆனால் இந்த முத்து மீனாவும் பரிசு வாங்கினது மட்டும் இல்லாமல் அங்கே உள்ளதை சொல்லி ரொம்பவே குழப்புறாங்க. எனக்கு மனசுக்குள்ளே அதே ஒரு இதாக இருக்குது அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. இல்லை, புருஷன் பொண்டாட்டினா சண்டை வருமா? சண்டையே வராட்டா எதையாவது வந்து மறைக்கிறதுக்காக தான் அப்படி இருப்பாங்களாம், எதுவுமே கண்டுக்கிடாமல் அப்படிங்கிறாங்க. அது என்னமோ உண்மை தான். நீனும் உன் புருஷன் கூட வாழ்ந்திருக்க, நானும் என் புருஷன் கூட வாழ்ந்திருக்கேன். நம்ம பாசமாகவும் இருந்திருப்போம், கோபமாகவும் இருந்திருப்போம். புருஷன் கூட சண்டை போடாமல் நம்ம இருந்திருப்போமா? இருந்திருக்க மாட்டோம். எப்படினாலும் சண்டை போட்டிருப்போம், அவங்க சண்டை போட்டிருப்பாங்க, எதையாவது ஒரு கருத்து மோதல் பேசியிருப்பாங்க. இப்போ வந்து ஒருத்தவங்க சண்டை போடாமல் இருக்காங்கன்னா அப்போ உண்மையிலே ஏதோ மறைக்காங்கன்னு தானே அர்த்தம் அப்படிங்கிறாங்க. அப்படியா சொல்கிற அப்படிங்கிறாங்க. நூறு சதவீதம் அதான் உண்மை, அதனால தான் அந்த விழா கமிட்டிக்காரங்க அப்படி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. அதை வச்சுக்கிட்டு இந்த முத்து மீனா வந்து வீட்டில் பேசுகிறாங்க. மனோஜும் ரோகிணியும் சண்டையே போடாமல் இருக்காங்க, அதனால் அவங்களுக்குள்ளே ரெண்டு பேரும் எதுவும் மறைக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே என்ன இப்படி சொல்கிற அப்படிங்கிறாங்க. இல்லை, மனோஜ் மறைக்கிறானா ரோகிணி மறைக்கிறானான்னு தெரியல, சரியா, அதனால தான் ரொம்பவே குழப்பமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. சரி, அவங்க புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே அவங்க பேசிட்டு போகிறாங்க, நீ இதை ஏன் சிந்திக்க அப்படிங்கிறாங்க. இல்லை பார்வதி, நான் என்ன சொல்கிறேன்னா, நான் வந்து அவளை மருமகளாக கொண்டு வந்திருக்கேன். ஏதாவது ஒரு விஷயம் வந்து தவறாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் எனக்கு தான் கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. நீ கொண்டு வந்த மாதிரி பேசுகிற, நான் சொன்னேன் நீ கொண்டு வந்த அப்படிங்கிறாங்க. சரி, நம்ம கொண்டு வந்தோம்னு வச்சுக்கோயேன், நம்ம கொண்டு வந்துட்டோம். மீனாவை வந்து என் வீட்டுக்காரு பொண்ணு பார்த்து கொண்டு வந்தார். இப்போ அவள் வந்து இன்றைக்கி சிறப்பாக வரா அப்படின்னு சொன்னால், நான் கொண்டு வந்தவா சிறப்பாக வரல அப்படின்னு சொன்னால் அசிங்கம் யாருக்கு? எனக்கு தான். புருஷன் பொண்டாட்டினா சண்டை வராமல் இருக்காதா? அவங்க சண்டை போடாமல் இருக்காங்க, அதான் எனக்கும் குழப்பமாக இருக்குது, அதே சிந்தனையாக இருக்குது. அதான் நீ வந்தபோது கூட உன்னை கூட கவனிக்காமல் அப்படியே ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தேன் அப்படிங்கிறாங்க. சரி, நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லிட்டேன், நம்மளுக்கு தெரியாத விஷயத்த தெரிஞ்சவங்ககிட்ட சொல்லி கேட்டுக்க வேண்டியதான் அப்படிங்கிறாங்க. அப்போ யார்கிட்ட தான் போய் கேட்குறது அப்படிங்கிறாங்க. எல்லோரும் தன்னுடைய குழப்பத்தை தே தீர்க்கிறதுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் வச்சுருப்பாங்க. வேதத்தில் ஒரு ஆளை வச்சுருப்பாங்க, இஸ்லாமில் ஒரு மதத்தை வச்சுருப்பாங்க, இந்துவில் ஒரு ஆளை வச்சுருப்பாங்க. ஏன்னா இப்போ நம்ம வந்து ஒரு பெரியவங்ககிட்ட கேட்கலாம் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை அப்படின்னா நம்மளுக்கு நம்ம விஷயம் வெளியே தெரியக்கூடாது அப்படின்னு சொன்னால் ஏதாவது ஒரு சாமியார்கிட்ட போய் நம்ம அதை கேட்டு தெரிஞ்சிக்க வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. உடனே அப்படிங்கியா, நம்ம அதை கேட்டு தெரிஞ்சிக்கலாமா அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். என்ன, எனக்கு தெரிஞ்ச ஒரு சாமியார் இருக்கார், அவர் பேர் சுருட்டு சாமியார், சுருட்டு சாமியாரும்பாங்க அப்படிங்கிறாங்க. என்னது சுருட்டு சாமியார் அப்படிங்கிறாங்க. ஆமாம், அவர் வந்து பணமோ ஏதோ கொடுத்தா வாங்க மாட்டார், அவர் பாட்டில் வனவாசமாக தான் போய்கிட்டு இருப்பார். அதனால் அவர் பணமோ பொருளோ சேர்த்து வைக்கணும்னு ஆசைலாம் பட மாட்டார். ஒரு ஆலமரத்துக்கு கீழே உட்காருவார். அங்கே வாரவங்க ஒரு சுருட்டை வாங்கி கொடுத்து இந்த மாதிரி ஐயா இப்படி இருக்கியான்னு மன கஷ்டத்தை சொன்னால் அவர் ஒரு வழிமுறையை சொல்லுவார். அதை வேணால் போய் கேட்போமா அப்படிங்கிறாங்க. எங்கே நீ ஒரு சாமியார்கிட்ட கூட்டி போனியே இந்த எலுமிச்சம்பழத்தை சக்தியாக மாற்றுறதுக்கு, ஆ அவன் மாற்றுனது மாற்றி கிழிச்சிட்டான், அதை மாதிரி இன்னொரு சாமியார்கிட்ட கூட்டி கூட்டி போறியோ அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, எனக்கு தெரிஞ்ச சாமியாரை சொல்லிட்டேன், போகிறதும் போகாததும் உன் விருப்பம் தாயி. என்ன நான் வந்தது மீனாவுடைய கைப்பக்குவத்தை பார்க்க தான். மீனா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட போகிறாங்க. என்னத்த அப்படிங்கிறாங்க. இன்றைக்கி என்ன பண்ணியிருக்க அப்படிங்கிறாங்க. அத்தை இன்றைக்கி வந்து சைவ சாப்பாடு தான், கூட்டு பொரியல்லாம் இருக்குது அப்படிங்கிறாங்க. ரைட்டு சூப்பர், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சாப்பாடு கூட அப்படிங்கிறாங்க. சாப்பாடு கொடுக்குறாங்க, நல்லா சாப்பிட்றாங்க. எப்பா சூப்பர் சாப்பாடு அப்படின்னு கை கழுவிட்டு மறுபடியும் விஜயா ரூமுக்கு போகிறாங்க. ஆமாம் வந்த வயிற்று நிரப்பிட்ட, சரி அப்போ கிளம்பு அப்படிங்கிறாங்க. என்ன விஜயா எப்படி பேசுகிற, ஒரு ஃப்ரெண்டாக மரியாதை இல்லாமல் பேசுகிற அப்படிங்கிறாங்க. நீ தான் ஃப்ரெண்டுக்கு மரியாதை இல்லாமல் நீ பாட்டில் போனேன், நான் பாட்டில் பேசிகிட்டு இருக்கேன், உன் பாட்டில் அந்த மீனா சாப்பாடு தான் பெருசுன்னு போய் சாப்பிட போகிறேன் அப்படிங்கிறாங்க. ஏம்மா வயிறு பசி சாப்பிட போனேன், இது ஒரு தப்பா? ஆ சொல்லு, இன்னும் நீ சொல்லு நான் கேட்டுக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஒன்றும் கேட்க வேண்டாம் நீ கிளம்பு அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு விஜயா, நீ சொல்லுறதை கேட்டு தான் போவேன் சொல்லு அப்படிங்கிறாங்க. நான் தான் அந்த குழப்பத்தில் இருக்கோம்ல, அதுக்கு என்ன செய்கிறது அப்படிங்கிறாங்க. நான் தான் சொல்லிட்டேனே, அந்த சுருட்டு சாமியார்கிட்ட போவோம், ஒரே ஒரு சுருட்டு தான் வாங்க போகிறேன், அதுக்கு செலவும் கிடையாது, என்ன அஞ்சு ரூபாயோ ஆறு ரூபாயோ இருக்கும், சுருட்டு வாங்கி கொண்டு கொடுப்போம். கொடுத்தோன்னே அவர் வந்து என்ன செய்வார், குருட்டு குடிச்சுப்புட்டு அவர் சொல்ல போகிறாரு அப்படிங்கிறாங்க. சுருட்டு வந்து இப்போ தடை செஞ்சுருக்காங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம் என்ன அப்போ என்ன செய்கிறாங்கன்னு தெரியல, நம்ம வந்து அங்கே போய் கேட்போம் அவர் என்னமோ கேட்காரான்னு சொல்லிட்டு அப்படிங்கிறாங்க. சரி குறி சொல்லுவாரா அப்படிங்கிறாங்க. குறி சொல்லுவார், இல்லைன்னா அவர் காலைனாலும் நம்ம கழுவி விட்டுட்டு கேட்போம் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, எப்போ போகலாம் ஏது போகலான்னு கேளு அப்படிங்கிறாங்க. நம்ம எப்போ போகலாம் ஏது போகலாம் அவர்கிட்ட கேட்க முடியாது, அவர் வர நேரம் தான் பார்க்க முடியும், வா அப்படிங்கிறாங்க. நேராக அங்கே போகிறாங்க. சாமியாரை பார்க்க உட்காந்துருக்காங்க. சாமியாரே வரலை. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேருக்கு மேலே இருக்காங்க. இப்போ இவ்வளோ பேரும் பார்த்த பிறகு தான் நம்ம பார்க்கணுமா அப்படிங்கிறாங்க. சாமியார் வந்து யாரை கூப்பிடுதாங்களோ அவங்க தான் கேட்க முடியும் அப்படிங்கிறாங்க. இதை நீ வீட்டில் சொல்லவே இல்லையே அப்படிங்கிறாங்க. ஒரு வேளை உன்னை கூப்பிட்டா என்னைய கூப்பிட்டா நம்ம பேசிக்கலாம்ல, சாமியார் யாரை கூப்பிடுதாங்களோ அவங்க தான் வந்து போக முடியும், ஐம்பது பேருக்கும் அவர் சொல்ல மாட்டார், யாராவது ஒரு ஆள் தான் சொல்லுவார், அந்த ஒரு ஆள் நீ நான் பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. இப்போ வரிசையில் நிற்காங்க. சாமியார் வந்துடுறாங்க. சாமியார் நம்மளை கூப்பிடுவாங்களா அப்படின்னு விஜயா பார்த்துட்டு இருக்கும்போது விஜயாவை கை காட்டி கூப்பிடுதாங்க. பார்த்தியா விஜயா, இவ்வளோ பேர் வந்திருக்காங்க, நான் உன்னை தான் கூப்பிடுதாரு அப்படிங்கிறாங்க. வா அப்படிங்கிறாங்க. சாமி அப்படிங்கிறாங்க. என்ன குழப்பத்தோட வந்திருக்க, எனக்கு நல்லாவே தெரியும் அப்படிங்கிறாங்க. என்ன சாமி சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. உன் வீட்டில் ஒரு புருஷன் பொண்டாட்டி இருக்காங்க, அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிட வந்திருக்க சரியா அப்படிங்கிறாங்க. சாமி அப்படிங்கிறாங்க. ஒருவேளை பார்வதி நீ சொன்னியோ அப்படிங்கிறாங்க. நான் எங்கே சொன்னேன், சும்மா இரு அப்படிங்கிறாங்க. உடனே சாமி அப்படிங்கிறாங்க. சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. சாமி என் பையன் வந்து ஒரு பெரிய இடத்துல பொண்ணு கட்டியிருக்கான், அவன் பேர் மனோஜ் அப்படிங்கிறாங்க. சரி, அவன் பெரிய பணக்கார வீட்டில் கட்டியிருக்காங்கிறது எனக்கு நம்பிக்கை இருக்குது, ஆனால் அந்த பொண்ணும் பையனும் எதுவும் மறைப்பாங்களோ அப்படிங்கிறாங்க. ஏம்மா அங்கே பாரு, உன் வீட்டில் வந்தது ஒரே ஒரு பணக்காரி தான் அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா சிரிக்கிறாங்க. ரைட்டு, ரோகிணி பெரிய பணக்காரி தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏம்மா நீ சிரிக்கிறது இளைய மருமகளை கேட்குறியா மூத்த மருமகளை கேட்குறியா அப்படிங்கிறாங்க. சாமி என் வீட்டை பற்றி எல்லாமே தெரியுமா அப்படிங்கிறாங்க. ஏம்மா உனக்கு மூணு பையன் மூணு மருமகா, என்ன முதல்ல வந்தது ராசாத்தி அப்படிங்கிறாங்க. ஏ பார்வதி பாத்தியா ரோகிணி தான் சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. உடனே முதல்ல வந்து அவளாக வந்தா மீனா தானே வந்தா, மீனாவை தான் சொல்கிறாங்க போலுக்கு அப்படிங்கிறாங்க. முதல்ல வந்தவ ஒரு ராசாத்தி, அவள் ஒரு சீதேவி, அவகிட்ட எப்பவும் பூமணம் வீசும் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜயாவுக்கு அப்படி ஒரு மாதிரி முகம் போகுது. ஏம்மா உனக்கு முகம் ஒரு மாதிரி போகுது? அவள் தான் உனக்கு கடைசி காலத்தில் கஞ்சி தரேன்னு அவளை தான் எழுதியிருக்கு, சரியா? கடைக்குட்டி பையன் உன்கிட்ட தங்க மாட்டான் அப்படிங்கிறாங்க. என்ன சாமி இப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. அவன் பொண்ணு கட்டின வீடே போயிடுவான், அங்கே தான் அவனுக்கு வந்து இருப்பிடமாக இருக்குது. உன் முக்கிய மத்தியில் உள்ள பையன்தான் உன் கூட இருக்கிறதுக்கும் உன் புருஷன் கூட இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, மற்றபடி ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறாங்க. என்ன சாமி இப்படி சொல்கிறீங்க? உங்களை நம்பி வந்தால் நீங்கள் எப்படி மனசு கஷ்டப்படுற மாதிரி சொல்கிறீங்களே அப்படிங்கிறாங்க. இன்னொன்று நான் சொல்ல போகிறேன், அதை கேட்டால் நீனே இது ஆயிடுவ அப்படிங்க, ஒரு மாதிரி ஆயிடுவ அப்படிங்கிறாங்க. என்ன சாமி அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. சாமி சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. ஏம்மா அந்த பிள்ளைக்கு ஏற்கனவே குழந்த இருக்குது அப்படிங்கிறாங்க. என்ன சாமி சொல்கிறீங்க, அவளுக்கு குழந்த இருக்கா? அவளுக்கு இப்போ தான் கல்யாணம் ஆகிருக்கு, இப்போ குழந்த அவங்களுக்கு எதுவும் இல்லையே அப்படிங்கிறாங்க. உன் வீட்டுக்கு வந்து குழந்த இல்லைம்மா, அதுக்கு முன்னாடி அவள் குழந்தைய உண்டானவ தான். அவளுக்கு ஒரு கொ குழந்த வடக்கு திசையில் இருக்குது, அது எப்படியும் பத்து வயசு பருவத்தில் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட பா விஜயா, என்ன சாமி நீங்கள் இப்படி சொல்கிறீங்க? இவ ஏற்கனவே ஒரு சாமிகிட்ட கூப்பிட்டு போனால் அந்த சாமி இப்படி தான் என்னத்தையோ சொன்னார், நான் உங்களை நம்பி வந்தால் நீங்கள் இப்படி சொல்லுதில்லை அப்படிங்கிறாங்க. அம்மா நீ நம்பினாலும் நம்பாட்டிலும் இதுதான் நிஜம். உனக்கு அந்த ரெண்டாவது மருமக ஆயிரம் பொய் சொல்லி உன் வீட்டுக்கு வந்தவா, அவளுக்கு வந்து ஏற்கனவே வடக்கு திசையில் பத்து மாதத்து பத்து வயசில் ஒரு குழந்தை இருக்கணும், இருக்குது. இன்னும் அவளுக்கு குழந்தை இல்லை. உன் பையனுக்கு பிறப்பால் குழந்த வரப்போகிறதும் இல்லை. ஆனால் அவங்க ரெண்டாவது பையன் பெரிய ஆளாக வருவான். உன் மூத்த பையன் சோத்துக்கே ரொம்ப கஷ்டப்பட்டு தெரு தெருவாக அலைவான். பல இன்னல்களுக்கும் பல பேச்சுகளுக்கும் அவன் ஆளாவான். அவனோட நிலை அப்படி தான் இருக்குது. உழைச்சி சாப்பிடணுன்னு நிலை இல்லாமல் அடுத்தவங்களை ஏசி பேசி சாப்பிடணும் அப்படிங்கிற நிலை இருக்குது. பிச்சை எடுக்கக்கூட அவனுக்கு வழி இருக்குது அப்படிங்கிறாங்க. சாமி யாரோ சொன்னாங்கன்னு சொல்லி பிச்சைலாம் எடுக்க போனான் அப்படிங்கிறாங்க. இது வந்து நான் சொல்கிறது அவன் வாழ்வியலில் நடக்க போகிற விஷயங்கள். நீ சொல்கிறது வந்து ஒரு நாள் நடக்கிறது, அவன் வாழ்க்கையில் இப்படிலாம் இருக்குது அப்படிங்கிறாங்க. சாமி நீங்கள் இப்படி சொல்லுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. ஐம்பது பேர் இருக்காங்க, என்னையை கூப்பிட்டோன்னு நல்லது சொல்லுவீங்கன்னு பார்த்தா நீங்கள் என் மருமகளுக்கு ஏற்கனவே குழந்த இருக்குன்னு சொல்கிறீங்க, அதுவும் வடக்கு திசையில் இருக்குதுன்னு சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. உனக்கு மருமகளாக வர்றதுக்கு முன்னாடி அவள் இன்னொரு இடத்துல மருமகளாக இருந்தவா உன் ரெண்டாவது வந்த பொண்ணு அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது வந்த பொண்ணுன்னா அது மீனா தானப்பா, மீனாவுக்கு வேறு எங்கேயும் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்வதிட்டு கேட்குறாங்க. நானா சாமியார் அங்கே கேளு அப்படிங்கிறாங்க. என்ன சாமி நீங்கள் என்ன தான் சொல்கிறீங்க, எனக்கு ரொம்ப குழப்பமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. உன் ரெண்டாவது மருமகா என்ன, அவள் பிறந்த ஊர், அவள் ஏற்கனவே வாழ்ந்த ஊர் வடக்கு திசையில் தான் இருக்குது. வடக்கு திசையில் இங்கேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் தள்ளி போனால் உனக்கு எல்லா வடையும் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. என்ன சாமி சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. உடனே ஆமாம், நான் சொல்கிறது இதுதான் நிஜம். உன் மருமக வந்து நிறைய பொய்களை மறைச்சி உங்கள் வீட்டில் வாழ்கிறா. உன் பையன் அதுக்கு இணையாக மகா பெரிய பொய்யை மறைச்சிட்டு உங்கள் குடும்பத்தில் வாழ்கிறாரு. அது என்றைக்கு அது தெரியும் போது அன்னைக்கு வந்து அவர் வீட்டை விட்டு வெளியே போயிருப்பார். இதுதான் நீதி. பெற்ற தகப்பனுக்கே துரோகம் செய்யும் பழக்கம்தான் உங்கள் மூத்த பையனுக்கு. உங்கள் மூத்த பையன் சாப்பாட்டு ஒரு வேளை சாப்பாட்டுக்கும் ரொம்ப கஷ்டப்படுவார் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜயா ரொம்பவே கொதிச்சு போகிறாங்க. சாமி, அவன் பெரிய ஒரு பிஸ்னஸ் மேன், அவன் லட்சக்கணக்கான ரூபா வருமானம் வர்ற அளவுக்கு பிஸ்னஸ் பண்ணுறான், அவனை போய் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, நீங்கள்லாம் சாமியா அப்படின்னு சொல்லி கிளம்பி வந்துடுறாங்க. இந்த சூழ்நிலையில் பார்வதி சொல்கிறாங்க, நீங்கள் எந்த சாமியார்னாலும் இப்படி பழிச்சிக்கிட்டே இருக்காத, அந்த சாமியார் ஏதாவது சாம விட்டா என்ன செய்வ அப்படிங்கிறாங்க. இவர் செய்த சொல்லுது எல்லாமே பொய். அப்புறம் இவங்க பழிக்க போகுது. ரோகிணிக்கு வடக்கு திசையில் பத்து வயசில் பிள்ளை இருக்கான், அவள் பத்து வயசில் பிள்ளை பத்து மாதிரியா இருக்கா அப்படிங்கிறாங்க. அப்போ தான் பார்வதி நினைக்காங்க, அவள் இடுப்பு சுத்தெல்லாம் பார்க்கையில குழந்த பெத்தவ மாதிரி தானே இருக்குது என்ன அப்படின்னு சொல்லி யோசிக்காங்க. இன்னும் என்ன பார்வதி யோசிக்க அப்படிங்க, ஒன்றும் இல்லை விஜயா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள வச்சுக்கிறாங்க. சரி, நாளைக்கு நம்ம நோட் பண்ணி பார்ப்போம், அவள் உண்மையிலேயே அவளுக்கு வந்து வயிறு இறங்கி இருந்துச்சுன்னா குழந்த பெத்தவா, இறங்காட்டா அவள் புள்ள பக்காதவா, நம்ம அதை கனெக்ட் பண்ணிக்கிடுவோம் அப்படின்னு நினைக்காங்க. இந்த சூழ்நிலையில் விஜயா வந்து பார்வதி ரொம்பவே கோவப்படுதாங்க. நீ இந்த சாமியாருக்கு உனக்கு எதுவும் கமிஷன் உண்டா, அவருக்கு எதுவும் கொடுத்தா உனக்கு கிடைக்கும்னு சொல்லி தான் கூட்டி வந்தியா? அன்றைக்கி அந்த சாமியார்கிட்ட கூப்பிட்டு போனால் ஒன்றும் நடக்கலை, இந்த சாமியார்கிட்ட கூப்பிட்டு வந்தால் உன் மருமகளுக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டு உன் பையன் வந்து தி திருவோடு ஏந்த போகிறாங்காரு. இதை கேட்கறதுக்காக நான் வந்தேன். அவங்க எதுவும் மறைக்காங்களா மறைக்கலையா, இல்லை கரெக்டாக தான் இருக்காங்களா, அவங்க அப்பா எப்போ ஜெயிலேருந்து வெளியே வருவார், இதெல்லாம் கேட்கலான்னு பார்த்தா அவர் சம்மந்தம் இல்லாமல் சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு விஜயா, அவங்க வந்து ஒரு சித்தர்கள், அவங்களுக்கு வந்து அவங்க சித்தத்தில் தெரிஞ்ச தெரிஞ்சதை சொல்கிறாங்க. அது பல நேரத்தில் உண்மையாக இருந்திருக்கு. ஆனால் நீ வந்து எதையுமே நம்ப மாட்டேங்க. அப்படி நம்பாதவா நீ வந்து ஒரு சாமியாரை பார்க்கணும் நீ வரக்கூடாது. நான் என்ன தான் சொன்னாலும் அதை புரிஞ்சுக்கோ. நீ மட்டும் வரது இல்லாமல் என்னையும் கூட்டி கொண்டு மாட்டி விடுத, இது நல்லதில்லை அப்படிங்கிறாங்க. என்னது நல்லதில்லை? அந்த சாமியாரே பார்க்க போலி சாமியார் மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க. போலி சாமியாராக பார்க்க எவ்வளோ பேர் காத்திருக்காங்க, இல்லை நாளைக்கு எவ்வளோ கூட்டம் வரும் தெரியுமா, ஒரு நாளைக்கு எவ்வளோ பேர் வராங்க தெரியுமா, இப்படிலாம் யாரையும் பேசாத. மொத்தத்தில் உன் மருமக யார் என்ன விவரம்னு சொல்லி வடக்கு திசையில் வந்து விசாரிக்க பாரு, அப்போ தெரியும் அப்படிங்கிறாங்க. என்ன பார்வதி இப்படி சொல்லுதே, நீ தான் பெரிய பணக்காரின்னு சொன்ன அப்படிங்கிறாங்க. நான் தான் பணக்காரன்னு சொன்னேன், நான் தான் அவள் மேலே சந்தேகமாக இருக்குன்னு சொல்கிறேன், வா விசாரிப்போம், அவள் ஃபோட்டோ வச்சு விசாரிச்சா தெரிஞ்சிட போகுது அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜயா ஒரு மாதிரி ஆறாங்க. என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.